வணக்கம். உங்கள் ஏரியாவில் BSNL டவர் நல்லா கிடைக்குதா, அடுத்தது இன்டர்நெட் கால் குவாலிட்டிலாம் நல்லா இருக்குமா அப்படின்றதுக்கு ஒரு சின்ன டெஸ்ட்டு ஒன்று பண்ணலாம். அதுக்கு ஒரு எளிய வழிமுறை இருக்குது, வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ BSNLக்கு மாற விருப்பம் காட்டுறாங்க. அப்போ நீங்கள் BSNLக்கு ஒரு வேளை மாறிட்ட பிறகு உங்கள் ஏரியாவில் டவரே இல்லை, இல்லை வந்து சரியாக கவரேஜ் கிடைக்க மாட்டுது, கால் பேச முடியல அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிரமப்படுறதை விட அதுக்கு முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு சரியாக ஒரு வேளை கால் பண்ண முடியல, இல்லை நெட்டு ஒர்க் ஆகலை அப்படின்னா திரும்ப உடனே நீங்கள் வந்து பழைய நெட்வொர்க்கு மாற முடியாது. தொண்ணூறு நாள் அதே நெட்வொர்க்கில் இருந்தால் தான் திரும்ப வேறு ஒரு நெட்வொர்க் மாற முடியும். அதனால் இதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஏர்டெல், ஜியோ, விஐ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜில் இருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தன்னுடைய பேக்குடைய விலையை வந்து உயர்த்திட்டாங்க. இந்த ஒரு காரணத்தால் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா BSNL நோக்கி போகிறாங்க. ஏன்னா அங்கே வந்து விலை கம்மியாக இருக்குது அப்படின்றதுக்காக. BSNLல இப்போ வரைக்கும் டூ ஜி த்ரீ ஜி இருக்குது, சமீபத்தில் ஃபோர் ஜி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த வருஷத்துக்கு முடிவுக்குள்ளே ஃபோர் ஜி வந்துடும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதனுடைய BSNLக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாறுறதுக்காக தயாராக இருக்கிறாங்க. இப்போ விற்கிற சிம்மும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி ஃபைவ் ஜி அப்படின்ற சிம்மை தான் BSNL விற்கிறாங்க. இப் இதில் நம்ம என்னென்ன டெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BSNL டவர் கிடைக்குதா அப்படின்றது, ப்ளஸ் வந்து வேறு எந்த டவர்லாம் உங்கள் ஏரியாவில் கிடைக்குது, அதனுடைய சிக்னல் குவாலிட்டி எந்த அளவு இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்தது த்ரீ ஜி ஃபோர் ஜி எந்தெந்த நெட்வொர்க்கோடைய டவர்லாம் கிடைக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது கால் குவாலிட்டி எப்படி இருக்கும், இன்டர்நெட்டோடைய குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக இன்டர்நெட்டோடைய ஸ்பீடு எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் மொபைலில் பண்ணணும்னா நீங்கள் எந்த நெட்வொர்க் சிம்மு யூஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து இதை செக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து BSNL சிம்மு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் எந்த ஒரு நெட்வொர்க் வச்சுருந்தாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நெட்டு ஆனில் இருந்தால் அந்த நெட்டை வந்து ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா நெட்டு ஆனில் இருக்கும்போது இதை வந்து நம்ம செக் பண்ண முடியாது. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா செட்டிங்ஸ் உள்ள போகணும். உங்களுடைய ஃபோன் செட்டிங்கில் போயிட்டு நெட்வொர்க் அண்டு இன்டர்நெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டே இருக்கும் எல்லா செட்டிங்ஸ்லேயுமே. அதில் போயிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு இருக்கும், SIM card and mobile network அப்படின்னு சில ஃபோனில் இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா இதில் போயிட்டு நீங்கள் வந்து எந்த சிம்மில் போட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு சிம் ஒன்றோ இல்லை சிம்மு டூவோ எதுக்கு வேணால் போய்க்கலாம், அது பிரச்சனை இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்குடைய ப்ரிஃபர்டு நெட்வொர்க் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி ப்ரிஃபர்டுன்னு கொடுத்தீங்கன்னா இதில் ஃபோர் ஜியும் காமிக்கும், த்ரீ ஜியும் காமிக்கும், டூ ஜியும் காமிக்கும். இதே டூ ஜி ஒன்லின்னு கா இப்போ செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா டூ ஜி டவர் என்ன அவைலபிளாக இருக்குன்னு மட்டும்தான் காமிக்கும். அதனால் ப்ரிஃபர்டு ஃபோர் ஜின்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் டூ ஜிலேருந்து ஃபோர் ஜி வரைக்கும் என்ன நெட்வொர்க்லாம் அவைலபிளாக இருக்கோ அதை காமிக்கும்.
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் நெட்வொர்க் இருக்கும், அது வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா அது மேனுவல் ஆகிடும். ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறது மேனுவல் ஆகியும். அப்போ வந்து எல்லா நெட்வொர்க்கு உங்கள் ஏரியாவில் சுற்று வட்டாரத்தில் உங்களுக்கு என்ன கவரேஜ் நெட்வொர்க்லாம் கிடைக்குதோ அது எல்லா நேமுமே லிஸ்ட் அவுட் ஆகும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், அப்படியே ஒன்று ஒன்றா லிஸ்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் எவ்வளோ கவரேஜ் அந்த நெட்வொர்க் கிடைக்குது அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள், தெளிவாக இருக்கும். அது வந்து two G tower B S N L mobile அப்படின்னு இருக்குது. அடுத்து three G cell one, cell ஒன்னுன்றது தான் வந்து bsnl. அடுத்தது டூ ஜி ஏர்டெல், அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ ஜி விஐ அப்படின்னு இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜி ஜியோ, அடுத்தது ஃபோர் ஜி ஏர்டெல், அடுத்தது ஃபோர் ஜி விஐ. இதுலேயே ரிலையன்ஸுன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த ரிலையன்ஸு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஜியோவுடைய ஒரு பார்ட்னர் தான், அவங்க வந்து எல்லாம் ஒன்று தான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர் ஜி டவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்னல் கம்மியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஜி டவர் சிக்னல் கம்மியாக இருக்கும். அதேமாரி bsnl த்ரீ ஜியும் உங்களுக்கு சிக்னல் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு மேலே செல்ஃபோன் டவரில் சிக்னல் மேலே ஃபோனில் காமிக்குது பாருங்கள், அதை விட இங்கே அக்யூரேட்டாக காமிக்கும். ஏன்னா மேலே நம்மளுக்கு சிக்னல் காமிக்கிறது அக்யூரேட்டாக கிடையாது, இதுதான் வந்து அக்யூரேட்டானது. இதில் வந்து ஸ்டேபிளாக உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு கோடுக்குள்ளே இருந்தால் உங்களால் ஒரு குவாலிட்டியான காலை பேச முடியும். ரெண்டுலேருந்து மூணு சிக்னல் லைனுக்குள்ளே இருந்தால் பேச முடியும். அதுவே நாலுலேருந்து அஞ்சுக்குள்ளே இருந்தால் தான் உங்களால் ப்ராப்பராக இன்டர்நெட்டே யூஸ் பண்ண முடியும். மினிமம் மூணுக்கு மேலே இருந்தால் தான் உங்களால் இன்டர்நெட்டே யூஸ் பண்ண முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் வேகமே சரியாக இருக்காது. சில டைம் வேகமாக இருக்கும், சில டைம் வேகம் கம்மியாக இருக்கும். நீங்கள் எப்பயுமே உங்களுடைய மேலே செல்ஃபோனில் ஸ்டேட்டஸ் பாரில் பார்த்தீங்கன்னா சிக்னல் காமிக்கும். அது இந்த கோடு பார்த்தீங்கன்னா மூணுக்கு மேலே இருந்தால் தான் உங்களுக்கு இன்டர்நெட்டே யூஸ் ஆகும். அதுக்கு கீழே இருந்தால் உங்களுக்கு இன்டர்நெட்டு சுத்தமாக வேலை செய்யாது. ஏதோ ரொம்ப கேபி கணக்கில் ரொம்ப பொறுமையாக தான் வேலை செய்யும். ஏன்னா அப்படி தான் இன்டர்நெட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் பாருங்கள், டூ ஜி டவர் மட்டும் ஏன் சிக்னல் ஃபுல்லாக கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய வேவ் லென்த்து வந்து, அதாவது அந்த பேண்டு வித்து வந்து கம்மி. பேண்டு வித்து கம்மின்றதால வேவ் லென்த்து அதிகமாக இருக்கும். அதே three G four G tower பார்த்திங்கன்னா பேண்டு வித்து வந்து அதிகம், அதனால் வேவ் லென்த்து கம்மியாக இருக்கும். அதான் மெயினான காரணம். திரும்ப வந்து நான் பார்த்தீங்கன்னா த்ரீ ஜியை ப்ரிஃபர்டு கொடுத்துட்டேன். ஏன்னா BSNL ல த்ரீ ஜி மட்டும்தான் இருக்குது, அதனால் த்ரீ ஜி மட்டும் கொடுத்துட்டேன். இப்போ இது வரைக்கும் டெஸ்ட் பண்ண டெஸ்ட்டு எல்லாமே எல்லா மொபைல்லையும் பண்ணலாம், எல்லா நெட்வொர்க்லேயுமே பண்ணலாம். ஆனால் அடுத்த பண்ண போகிற டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்பீட் டெஸ்ட். இது பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு யாருன்னா bsnl சிம் வச்சுருந்தா அவங்களுடைய ஃபோனை வாங்கி நெட்டு ஆன் பண்ணி அவங்களுடைய இன்டர்நெட் ஸ்பீடு எவ்வளோ வேகம் இருக்குது அப்படின்றத செக் பண்ணலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக bsnl சிம்மு தான் வேணும். அதுக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டே யாருக்கிட்டனா ஹெல்ப் கேட்டு வெறும் ஸ்பீட் டெஸ்ட் மட்டும்தான் பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? அதுக்கு பார்த்திங்கன்னா கூகுளில் போயிட்டு ஸ்பீட் டெஸ்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். பாருங்கள், ஸ்பீட் டெஸ்ட்னு டைப் பண்ணுங்கள். ஜென்ரலாக வந்து காமனாகவே உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து டேரெக்டாக டெஸ்ட்டு பண்ணுற மாதிரியே ஒரு பேஜ் வந்து அதிலே ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே அப்படியே கீழே வந்து ரன் டெஸ்ட் ஸ்பீட் டெஸ்ட்னு கிளிக் பண்ணுறக்கூடாது. கீழே ப்ளூ கலர் இருக்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடி இங்கே லோட் ஆகுது பாருங்கள். இங்கே வந்து ஒரு ப்ளூ கலர் வந்து ஓடிட்டு இருக்குல்ல, இந்த ரன்னிங் ஆகி முடிஞ்ச பிறகு தான் கீழே பார்த்தீங்கன்னா ரன் ஸ்பீட் டெஸ்ட் அப்படின்னு இருக்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் ஃபஸ்ட்டு அப்லோட் ஸ்பீடு எவ்வளோ அப்படின்ட்டு காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் மெகாபைட்ஸ் அப்படின்னு காமிக்குது. அப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஸ்பீடு எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்பி பார்த்தீங்கன்னா டவுன்லோடும் பாயிண்ட் நைன் வந்து அப்லோடும் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா லேட்டன்சி அப்படின்னு இருக்குது, எழுபத்தி ஒரு மில்லி செகண்ட் பார்த்தீங்கன்னா இருக்குது. சென்னை வந்து சர்வர் லேட்டன்சியும் வந்து குறைவாக இருக்கணும். எவ்வளோ எவ்வளோ லேட்டன்சி, வெறும் ஸ்பீடு மட்டும் முக்கியம் இல்லை, லேட்டன்சியும் குறைவாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களோட ஸ்பீடும் வந்து ஸ்பீ ஒரு வெறும் எம்பி மட்டும் உங்களுக்கு டவுன்லோட் ஆகும், ஆனால் ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால் லேட்டன்சியும் ரொம்ப முக்கியம். இந்த டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு டைம் பண்ணி பாருங்கள். ஏன்னா சிக்னல் வந்து வேரி ஆக போகுது, உங்களுக்கு ஸ்டேபிளாக ஸ்பீடு இருக்காது. அதனால் ஒரு மூணு டெஸ்ட்டு எடுத்திங்கன்னா மூணு டெஸ்ட்லேயும் உங்களுக்கு எவ்வளோ வந்து ஆவரேஜாக வந்து ஸ்பீடு காமிக்குதோ அதுதான் உங்கள் ஏரியாவில் இன்டர்நெட்டோடைய ஸ்பீடு குவாலிட்டி அப்படின்றத வச்சுக்கிங்க. இதுதான் வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு மெத்தடு. அதுவே காலு அப்படி குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சிக்னல் லெவலை வச்சு செக் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், இது வந்து மூணாவது டைமு. மூணாவது டைம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டு எயிட்டு அந்தமாரி தான் வருது, பாயிண்ட் எயிட்டு தான் வருது பாருங்கள். பாயிண்ட் எயிட் எம்பி தான் கிட்ட, பாயிண்ட் சிக்ஸு தான் வருது, அதுவும் இல்லை. அதே அப்லோடு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட்டு ஃபோர் கிட்ட போகுது. டவுன்லோடு தனி, அப்லோடு தனி. ஏன்னா ரெண்டுமே வந்து சிக்னல் வந்து வேறு வேறு வேவ்லென்த்து, அந்த பேண்டு கொஞ்சம் மாறும். ரெண்டுத்துக்கும் சேமாக வந்து ஒரே இது இருக்காது, கொஞ்சம் வந்து ரெண்டுத்துக்கும் டிஃபர் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு மில்லி செகண்ட் லேட்டன்சி இருக்குது. லேட்டன்சி அதிகமாக அதிகமாக உங்களுக்கு லோடிங் டைமும் கொஞ்சம் அதிகமாகும். உங்களுக்கும் சர்வருக்கும் எவ்வளோ மில்லி செகண்ட் ஆகுது அப்படின்ட்டு இருக்கும். இதே நீங்கள் ஒரு ப்ராட்பேண்ட் ஃபைபர் வச்சுருந்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மில்லி செகண்டு மூணு நாலு அப்படின்னு மட்டும்தான் வரும். ஆனால் நம்ம ஒயர்லெஸ் மொபைல் ஃபோன் பொறுத்த வரைக்கும் இது ஒயர்லெஸ் டவர் மூலயமா கனெக்ட் ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா லேட்டன்சி அதிகமாக தான் வரும் எல்லா நெட்வொர்க்லேயுமே மேக்ஸிமம். ஆனால் ஒரு முப்பது வரலாம், மேக்ஸிமம் முப்பது இருபது வரும். ஒரு சில, அதாவது ஏர்டெல் அந்தமாரி ஒரு சில நெட்வொர்க் பார்த்துருக்கோம் முப்பது இருபது வரும். இதில் BSNL கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது த்ரீ ஜி த்ரீ ஜின்றதால கொஞ்சம் ஸ்பீடும் கம்மியாக இருக்கும். அதனால் லேட்டன்சியும் அதிகமாக இருக்கலாம்.
அதேமாரி பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியா ஏரியாவிலையும் நல்லா டவர் கிடைக்குது, ஸ்டேபிளாகவும் இருக்குது. எனக்கு குறைஞ்சி குறைஞ்சி ஏறலை, ஒரே ஸ்டேபிளாக இருக்குது. ஆனால் எனக்கு கால் வந்து நிறைய டைம் பிரேக் ஆகுது, பேசும்போது கொஞ்சம் விட்டு விட்டு கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் வந்து நெட்வொர்க் ஓவர்லோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே டைமில் ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு டவர் இருந்தால் அந்த டவரால் அட் அ டைம் ஒரு நூறு பேர் இல்லை ஐம்பது பேர் தான் வந்து கால் பண்ணும்போது ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு இருந்தால், ஃப்யூச்சரில் நிறைய பேர் மொபைல் ஃபோன் வாங்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாரி கஸ்டமர் அதிகமாக அதிகமாக ஏரியாவில் இருக்கிற டவரோடைய கெப்பாசிட்டி அதிகமாகணும். ஆனால் ஒரு சில நெட்வொர்க்கில் அது அதிகமாக்குறது இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் நீங்கள் கால் பண்ணும்போது நல்லா டவர் கிடச்சாலும் உங்களுக்கு வந்து கால் போகாது, பேச முடியாது. நெட்டும் நல்லா ஃபுல் கவரேஜ் கிடைக்கும், ஆனால் வந்து நெட்டு ஸ்பீடு இருக்காது. இதுக்கெல்லாம் பேர் தான் வந்து ஓவர்லோடுன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ ஏதேனும் உங்களுக்கு வந்து கருத்து இருந்தால் தயவுசெய்து கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு நல்ல பயனுள்ள தகவலாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் நல்ல தகவல்கள் உங்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக கொடுக்கறதுக்காக, எங்களுடைய சேனலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக தயவுசெய்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.